உடல் வலி நீங்க இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். உடம்புல ஏதாவது ஒரு பகுதியில வலி ஏற்படுகிறது என்பதாக சொன்னா இந்த துஆவை நம்ம ஓதிட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த வலி நீங்கிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு துஆவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த துஆ முஸ்லிம் என்ற நூலிலே பதிவாகிறது. உடம்புல எந்த இடத்துல நம்ம வலி என்பதாக பார்க்கும். உதாரணமாக இந்த இடத்துல எந்த பகுதி எனக்கு வலி என்பதாக சொன்னா இந்த பகுதிக்கு மேல நம்ம கை வச்சிடணும். கை வச்சு மூன்று முறை பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ். அதற்கு பிறகு ஏழு முறை இந்த துஆ ஓதணும். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. இந்த இடத்துல மூன்று முறை பிஸ்மில்லாஹ் சொல்லி, எந்த இடத்துல வலி இருக்கிறதோ அந்த இடத்துல கை வைத்து மூன்று முறை பிஸ்மில்லாஹ் சொல்லி அதற்கு பிறகு ஏழு முறை இந்த துஆ ஓதணும்னு சொன்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அந்த வலியை அல்லாஹ் நீக்கிவிடுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அழகான ஒரு துஆவாக இருக்கிறது. எனவே நமக்கும் ஏதாவது ஒரு பகுதியில வலி ஏற்படுகிறது என்பதாக சொன்னா அந்த நேரத்துல அந்த பகுதிகளில் கை வைத்து மூன்று முறை பிஸ்மில்லாஹ் சொல்லி இந்த துஆவை ஏழு முறை ஓதணும்னு சொன்னா அல்லாஹ் நம்முடைய நோய்களையும் குணப்படுத்தி உடல் ஆரோக்கியம் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் தந்தருவானாக. உடல் ஆஃபியா என்று சொல்லக்கூடிய உடல் சலாமத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.